எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விழால கலந்துக்க முடிஞ்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு முதல்ல அண்ணா திருமா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எல்லாரும் உங்களை வாழ்த்தின மாதிரி நானும் வாழ்த்துறேன் நீங்க என்ன பல்லாண்டு நூறாண்டு காலம் சிறப்பாக மக்கள் சேவை பண்ணி நீங்க வாழணும் ஹேப்பி பர்த்டே அண்ணா ஸோ த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இஸ் த பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் நான் அண்ணாவை பார்த்த உடனே ஃபஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்த்தது பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு புத்தக காட்சி ஒரு விழாவில் அண்ணாவாங்க மீட் பண்ணேன் நான் அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ண முடியலை பட் இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன் அவரை பேட்டி எடுக்கிற ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது அவர் வந்து கெஸ்டா உட்கார்ந்தார நான் போனேன் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே அவரோட தோற்றம் எனக்கு வந்து என்னோட அண்ணாவை பார்த்த மாதிரி இருந்தது அது அது எப்படி சொல்லுறதுன்னு எனக்கு தெரியல எனக்கு அது ஒரு ரொம்ப பர்சனலான ஒரு கனெக்ஷன் என்னென்னா நாங்க அஞ்சு பெண்கள் வீட்டில் அஞ்சு எனக்கு நாலு அக்கா ஒரு அண்ணா அண்ணா இப்போ இல்ல அப்ப எனக்கு அண்ணாவை பார்த்த உடனே என்னோட அண்ணா முன்னாடி வந்து உட்கார்ந்த மாதிரி இருந்தது நான் டக்குன்னு கேட்டுட்டேன் நான் உங்களை அண்ணா கூப்பிடலாமா கேட்டேன் தாராளமா கூப்பிடுங்கம்மா சொன்னாரு அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிச்சோம் பேச ஆரம்பிச்ச உடனே அந்த மரியாதை இன்னும் ஜாஸ்தி தான் ஆச்சு எனக்கு நான் வந்து ஒரு மூணு விதமான தலைவர்களை வந்து எப்படியோ அதிர்ச்சிகமா ஏதோ ஒரு காரணத்தால சுயநலத்துக்காக கூட இருக்கலாம் அவங்க வந்து பொது சேவைக்கு மக்கள் சேவைக்கு வந்து இறங்கி அதுக்கப்புறம் அதுல இருக்கிறது பொறுப்பையும் அதுல இருக்கிற நல்ல விஷயங்களும் புரிஞ்சுக்கிட்டு சுயநலத்தை விட்டு அந்த மக்கள் சேவைங்கிற பாதையில் போகிற தலைவர்கள் இன்னி ஒரு வகை வந்து மக்களுக்காக சேவை பண்ணணும் நம்ம நல்லது பண்ணணும் நாட்டுக்கு நல்லது பண்ணணும் சொல்லி உள்ளே வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் அந்த பவரும் அந்த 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 லைம் லைட்டும் அது அவங்க தலைக்கு போய் அந்த ஒரு சின்ன ஒரு ஈகோ டெவலப் ஆகி ஒரு செல்ஃப் ஒப்சன் டெவலப் ஆகி ஒரு இடத்துல அந்த அந்த பிகர் பர்பஸ் போய் இது நான் நான்கிற அகங்காரம் வந்து அந்த பாதையிலேருந்து மாறி போகிற தலைவர்கள் அப்படியும் நான் பார்த்துருக்கேன் அவங்கள பார்த்தாலே நமக்கு அந்த வைப்ஸ் தெரியும் இன்னும் ஒரு வகை இருக்கு மக்கள் சேவை பண்ணணும் இதுதான் என்னோட நோக்கம் என்னோட லைஃப் வந்து இதுக்காக தான் என்னோட கொள்கைகள் என்னோட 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 எம்பிஷன் இல்லை என்னோட சித்தாந்தம் இதுதான் இதுல இதுல எந்த மாற்றமும் இல்லைங்கிற ஒரு குறிக்கோளோட அதுக்காக தன்னை எக்யூப் பண்ணிக்கிட்டு அதுக்கான புத்தகம் படிக்கிறதாகட்டும் அதுக்கான அறிவை வளர்த்திக்கிறதாகட்டும் எல்லா விதத்திலையும் தன்னை எக்யூப் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பாதையில் போய் அந்த பாதையில போகும்போது இன்னும் இன்னும் மக்கள் சேவை பண்ணணும் தான்கிற அந்த ஒரு செல்ஃப்லெஸ் ஆகி தாங்கிற ஒரு விஷயத்தையே தூக்கி போட்டு மக்களுக்காகவே வாழற தலைவர்கள் அந்த வகையான ஒரு தலைவர் தான் அண்ணா திருமாவர்கள் அந்த ஒரு வாம்த் அந்த ஒரு ஈரம் அதுதான் என்ன அட்ராக்ட் பண்ணிட்டு நினைக்கிறேன் அது நான் அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியை நான் என்னோட அண்ணன் பார்த்துருக்கேன் எனக்கு டக்குன்னு அது கனெக்ட் ஆயிடுச்சு ஸோ இப்போ இந்த விழாவுக்கு நான் வரும்போதே நான் வந்து டெய்லி ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறது தான் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பஜரங்கள் வழி சொல்லி தான் என்னோட ஒவ்வொரு மூச்சிலையும் அது உண்டு ஆனால் பரவாயில்ல இங்கே பல விஷயங்கள் எனக்கு என்னோட நம்பிக்கை எதிராக கூட இருக்கலாம் அதில் தப்பு கிடையாது டிஃப்ரெண்ட் பட் பர்சனல்லா நமக்கு எந்த எந்த வன்மமும் கிடையாது எந்த பகையும் கிடையாது நம்ம எல்லாமே கனெக்டட் தான் ஒரு ஆட்டம்ல இருந்து வந்தவங்க தானே நம்ம எல்லாரும் we are all connected we are all one ஒரே ஒரு ஆட்டம் அந்த ஆட்டம்ல இருந்து வந்தவங்க தான் நம்ம அத்தனை பேரும் so அந்த ஒரு டீப் கனெக்ஷன் அது இருக்கிறதுனால தான் என்னால பல விஷயங்கள் நான் இங்கே உட்காந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் எனக்கு எந்த விதமான கோபமோ எம்பராஸ்மெண்ட்டோ ஒன்றும் கிடையாது ஏன்னா பல விஷயங்கள் நான் டெய்லி பண்றது விஷயங்கள் அதுக்கு எதிராக பேசினா கூட எனக்கு கோபம் வரல ஏன்னா தாண்டிதான் ரொம்ப முக்கியமான விஷயம் மதமோ ஜாதியோ நமக்கு தேவையில்லை ஆன்மீகம் தேவை அதை தான் நான் தான் நான் நம்புறேன் ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான் மனுஷ மனிதனோட அன்பை அன்பைவட இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது ஸோ அந்த ஒரு அந்த ஒரு ஸோ அதனால் இந்த இந்த விழாவில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பிகாஸ் ஏதோ ஒரு சின்ன அளவில் ஒரு சின்ன ஒரு ஒரு துளியோண்டு மை வீ பெட் ஒரு பாசிட்டிவ் ஏன்னா நம்ம எந்த சித்தாந்தத்தில் சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம் ஆனா ஃபைனலி நம்ம எந்த பாதையில போனாலும் நம்மளோட நோக்கம் ஒன்னா இருக்கணும் மக்கள் செய்வே மக்களோட நலம் அது தவிர வேற எதுவும் எல்லாருக்கும் அதே உத்தேசம் ஆக்சுவலி ஒரு பக்கத்து சார்ந்து நம்ம ஒரு நம்பிக்கையோட போக்கஸ்டா பண்றது ரொம்ப ரொம்ப பெட்டர் என்ன மாதிரி பாத்தீங்களா பிளாக் அண்ட் ஆரஞ்ச் ரெண்டும் போட்டிருக்கேன் ரொம்ப கஷ்டம் அது ஒரு பெண்ணா இருந்துட்டு இப்படி இருக்கிறது ரொம்பவே கஷ்டம் பிகாஸ் வி ஆர் சாஃப்ட் ஆகட்ஸ் பட் அதிலெல்லாம் அதெல்லாம் நான் பயப்படவே இல்லை ஏன்னா இந்த கனெக்ஷன் அதை விட பெருசாக தெரிஞ்சது எனக்கு அகேன் ஹாப்பி பர்த்டே அண்ணா மெனி மெனி ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் த டே இந்த விழாவில் கலந்துக்க முடிஞ்சதுல நான் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகேன் உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ